450. நான் போட்டா எடுக்க, நான் ஷார்ட் பண்ணணும்.
ஆ.
செல்லில் விடணும், நான் ஓட வச்சு கட்டணும்.
யார்கிட்ட கேள்வி வாங்குறீங்க?
450. 450. 450. ஏ சிவா! 450, ஒரு தரம் 50, ரெண்டு தரம் 50, உடபரம் 50. 450. 450. 450. 450. 450.
நான் என்ன சொல்றேன்? நானா போட்டு போறேன்?
நீ பா, நீ போட்டு போறதா போட்டு பா.
போட்டு போறது வியாபாரம் பண்றாங்க.
இது கிடையாது.
போட்டு போறது வியாபாரம் பண்றாங்க.
நீங்க நாங்க இப்ப என்னாண்ட போனது நீங்க கமிஷன் வாங்கலாம்னு பாக்குறீங்க.
800 தள்ளே தானே நிக்குது ஆள்.
70 கிலோக்கு 70 ரூபா விலைக்கு தர்றேன். 500 ரூபாய்க்கு 2.5 கிலோ தள்ளுறாங்க, 500 ரூபா மீனுக்கு.
இந்த இப்ப அந்த குண்டானுக்கு 2 கிலோ தள்ளி சண்டை. அந்த குண்டானுக்கு 2 கிலோ தள்ளி.
ஏழு மாலை, நீலா வச்சுட்டு ஏழு மாலை.
ஜிபே நம்பர். என் பேர் இல்ல, அவரு போடுறாரு.
அதான் நம்பர் சொல்லு அப்படியே.
எனக்கு நம்பர்.
அந்த நாலு கம்பெனி
400 ரூபா ஒரு கிலோ. போலி வஞ்சரம் 400.
வணக்கம்.
என்ன மீன்?
சீலா.
மீனோட ரேட் என்ன இன்னைக்கு?
இன்னைக்கு மீனோட ரேட்டு என்ன, ஒரு 300 ரூபாய்க்குள்ள தான் போகும்.
210 ரூபா தான் ஏலம் ஓடிட்டு இருந்துச்சு.
இப்போ போகும் 300 ரூபா, 250 ரூபா, 300 ரூபா போகும். ரேட் ரொம்ப கம்மி தான். போயிட்டு வந்தவங்களுக்கே கொஞ்சம் இதாக தான் தெரியும்.
சரிப்பா, நன்றி. தம்பி வணக்கம்.
ஆ, வணக்கண்ணா.
இந்த மீனோட பேர்?
சடவாவாண்ணா.
சடவாவா. இவ்வளோ பெருசாக இருக்கேப்பா?
சின்னதுதாண்ணா, இதெல்லாம் பெருசுலாம் இருக்கு.
இதோட பெருசு இருக்கா? இதோட ரேட் என்னப்பா?
இந்த ரேட்டு 250 ரூபா, 300 ரூபா போகுதுண்ணா. ஞாயிற்றுக்கிழமை தான் ஒரு 400 ரூபா போகுது.
400 ரூபாவா?
ஆ. வவ்வா மாதிரி இருக்குண்ணா டேஸ்ட் அப்படியே.
வவ்வா மாதிரி டேஸ்ட்டாக இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ். பரங்கிப்பேட்டை மார்க்கெட்டில் கிடைக்கும். குறிப்பாக தம்பி தான் இதை அதிகமாக பிடிச்சிட்டு வருவார். தேவை உள்ளவங்க வந்து வாங்கிட்டு போங்க. என்ன ரேட்டு பெரியம்மா போயிட்டு இருக்க? என்ன சொல்கிறீங்க? 400 ரூபா விற்கிற மீன் 210 ரூபா, 10 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏலம் ஓடிட்டு இருக்கு.
மறக்காம இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறம் என்ன பண்ண, அதையும் சொல்லுப்பா.
நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க.
ஆ.
அடுத்து என்ன வீடியோ மீன் போடலான்னு கமெண்ட் பண்ணுங்க அதில்.
சின்னது தானே, அது இல்லையா? எல்லாம் என்ன பேசுறாங்க?
அப்படியே போய் அள்ளி போடு.
இதுல அள்ளி போட்டா?
இதுல போடுடா. ஏன் இதுல போடா, அதான் போடா.
அரை கிலோ தான், அது அரை கிலோ தான். எதுல போடணுமோ போடு.
போட்டோ எடுக்கிற.
மீனுக்கு தான் பவுடர் அடிச்சு விடணும்.
சரி, சரி, அவ்வளோதான். எங்க சாந்தி?
6.5 கிலோ யாருக்கு வேணும்? 300 ரூபா விலை.